சாப்பாடு கொடுப்பது தப்பான்னு தான் கேட்டான். இப்படி தான் அவனும் கேட்டான். மூணாவது நாள் சாப்பாடு கொடுக்குறோம் தப்பான்னு கேட்டான். அப்போ என்ன பதில் சொன்ன நம்ம? அது நபி வழியில் இல்லைன்றோம். அப்போ பெண் வீட்டு சாப்பாடு பிள்ளைன்றோன்னே சில மௌலிமாரை கேட்குறாங்க, சாப்பாடு கொடுப்பது தப்பா அப்படின்னு. தப்பு. இவ்வளவு நாளாக இல்லாத சாப்பாடு இப்போ எப்படி வந்துச்சு? உன் வீட்டுக்கு யாராவது விருந்துக்கு வந்தாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு போ. இப்படி கல்யாணத்துக்கு அடுத்த நாள் விட்டு அடுத்த நாள் ஒரு சாப்பாடு என்ற ஒரு கலாச்சாரம் எப்படி வந்துச்சு? சிலர் சொல்கிறாங்க, நான் கடும் பிஸி, ஒரே நொய்யு நொய்யன்னு போன் பேசிக்கிட்டு அந்த கல்யாணம் கேட்டு வச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்துக்கு இடையில ஒரு மாதம் கெப்பில் பேச விட்ருவாங்கல்ல, அந்நேரம் போன் பேசுகிற ஸ்டைலில் பார்க்கணுமா? அப்புறம் சொல்லு, ஒன்றும் இல்லை. சரி சொல்லேன், சாப்பிட்டியா? முதலும் கேட்டிங்களே. ஒருத்தன் கேட்டிக்கான், உம்மம்மா சோமரிக்காவா, அவள் மவுத்தாயி பதினஞ்சு வருஷம்டா. பிள்ளைகளுக்கிட்ட நோ சொல்லணும். கேட்குறதெல்லாம் கொடுத்தா நல்ல தகப்பன் நல்ல தாய் அல்ல. சிலதை இல்லைன்னு தான் சொல்லணும். இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு முடிக்கணும், திரும்ப கொடுத்துடாதீங்க. பிள்ளைகள் ஒரு நாள் ஒரு பிள்ளை ஒரு பதினோரு மணிக்கு ஒரு பால் பாக்கெட்டு கேட்குது, ஒரு சாக்லேட்டு கேட்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சாக்லேட் உம்மா சாக்லேட் வீட்டில் கையிருப்பு இல்லை, ஃப்ரிட்ஜ் நாளைக்கு வேண்டி தரேன். இல்லை இப்போ பூட்டிருக்கு, இப்போ சாக்லேட் தேவைன்னோ கத்தும் உருளும் பிறலும் சுவரில் போய் அட்டிக்கும் மோதும் கத்தி புரட்சி பக்கத்து வீட்டுக்காரங்களை என்னடி உன்னை பிள்ளை கத்துறன்னு கேட்கும். தாத்தா வருவா, சாச்சி வருவா, அம்மா வருவா, வாப்பா வருவா, பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். என்னன்னு கேட்பாங்க, சாக்லேட்டுன்னு சொல்லுவா. சாக்லேட்டு கொடுத்தா தான் இவள் அடங்குவாள். இந்த உம்மா ஒரு யுக்தியை கையாளுவா. தெரிஞ்ச கடைக்காரனுக்கெல்லாம் கால் பண்ணி, தம்பி அல்லாக்காக இந்த புள்ள கத்துறாளுடா, ஒரு நூறுரூவாட சாக்லேட்டு கொண்டாந்து தாமாக என்று சொல்லி அவனுக்கு இருநூறுவா கொடுத்து அந்த சாக்லேட்டை கொடுத்து அவனை கொடுத்தோன்னே அப்போ வேண்டி துண்டோன்னே இவன் நினைக்கிறா, அப்பாடா ஐ நல்லா பிள்ளை வளர்த்துட்டேன்ல. சரி, நீ பிள்ளை வளர்க்கல, இப்போ நீ தான் தப்பு பண்ணுற. இந்த பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா? இதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கும். உங்கள் ஊரில் எப்படின்னு தெரியல, எங்கள் ஊரில் எல்லாம் பள்ளிவாசல் தலைவர்களை எல்லாம் ஜிஎஸ் டிஎஸ் எல்லாம் ஆர்மியில் உள்ளவங்க, எஸ்டிஎஃப்ல உள்ளவங்க, போலீஸில் உள்ள ஓஎஸ் எல்லாம் அப்படியே ஒன்று கூடி ஒரு அவசரமான ஒரு மீட்டிங் போகிறாங்க. நானும் அதில் ஊரில் ஒரு பள்ளிவாசல் தலைவர், நம்மளும் அங்கே போகிறோம். அவங்க வேண்டிக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்றால், உங்களுடைய பள்ளிவாசல்களை இளைஞர்களுக்கு போதைப் பொருள் பற்றி, சமூக பாதக செயல்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி அடிக்கடி உரை நிகழ்த்துங்கன்னு வேண்டிக்கிறாங்க. நிலைமை எப்படி போகுதுன்னு பாருங்கள். கொஞ்ச நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சும்மா நடக்கலை, தர்பியா நிகழ்ச்சி நடக்கலை, பயான் நிகழ்ச்சி நடக்கலை. நம்மளை கூப்பிட்டு பயான் பண்ணுங்க, போதை ஒழிப்பு மாநாடுகள் வைங்கப்பா.